செய்யணும் அது கடமை, என் பேரனுக்கு செய்யணும் அது கடமை. என்கிட்ட ஒரு அம்மா வந்தாங்க, சாமி நான் இந்த பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிவிட்டு நான் உங்களாண்ட வந்துடுவேன் அப்படின்னாங்க. பசங்களை கல்யாணம் பண்ணோன்னே பேரன் வந்துடும். பசங்களை விட பேரன் மேலே பேத்தி மேலே ஆசை ஜாஸ்தி ஆகிடும். அப்புறம் எங்கே முடியுது வாழ்க்கையில்? முடிவுன்றதே இல்லை. இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே முடிவு.
ம்.
அதனால் அந்த இல்லா இருந்தும் இல்லாத நிலைமையை நம்ம மனசு உண்டாக்கணும். எனக்கு யாரும் இல்லை, என் பொண்ணு இல்லை, என் புள்ள இல்லை, என் மருமவன் இல்லை, என் மருமவன் இல்லை அப்படின்ற நிலை உன் மனசு வந்துச்சுன்னா முக்தி மட்டும் உண்டு உனக்கு.
சரிங்க ஐயா. அந்த பாடம் பண்ணிட்டே வந்தா அந்த அமுத நீர் சுரக்கும்னு சொல்றாங்க இல்லைங்களா?
அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வர்றதில்லைம்மா. அதான் சொன்னேனே, மனம் இல்லாத நிலையில அமுதம் வரும்.
வராது. ம்.
மனம் இருக்கிற வரைக்கும் அமுதம். அதை தான் சொன்னான். இப்போ இந்த துணி கட்டிக்கின்னு எதுக்கு வந்த நீ? வெக்கம், மானம் அவுத்து போட்டு நிற்பியா?
ம். ம்.
நிற்க முடியாது.
நம்மள அப்படி பழக்கியிருக்காங்க ஐயா.
அதுதான் ஆ அந்த பழக்கம்தான் முக்திக்கு போக விடாது, இகத்தில் வலிக்கும். அதனால தான் சொன்னான், ஒரு மனுஷன் ஞானத்துக்கு போனால் முக்திக்கு போனால் அவனுக்கு முதல்ல மான எண்ணம் இருக்கக்கூடாதுன்னா. அதனால சொன்னான், மானாபி மானம் விடுக்கையிலே தீப மங்கள ஜோதி உதிக்கையிலேன்னா. மனுஷனுக்கு மான எண்ணம், அடுத்தவன் என்ன சொல்லுவான், அடுத்தவன் நம்மளை என்ன நினைப்பான் அப்படின்ற நினைவு இழந்துட்டோம்னா நம்ம நம்மளா இருப்போம். கன்னியாகுமரியில் மாயம்மான்னு ஒருத்தர் இருந்தாங்க, ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா வந்து நிர்வாணமாக தான் போவாங்க. அது அந்த அம்மா கூட ஒரு பத்து நாய் தான் போகும். எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நிர்வாணமாக தான் போவாங்க. காரணம் என்ன? அவங்க மற்றவங்கள பற்றி யோசிக்கல, கடவுளை பற்றி மட்டும் யோசித்தான். ஆனால் உலக வாழ்க்கையில் வாழறவங்க மற்றவங்கள பற்றி யோசித்து தான் ஆகணும். அதனால் அதை அந்த மாதிரி ஆசையெல்லாம் படக்கூடாது. நான் உன்னை தேடிங்கிறேன், நீ எனக்கு என்ன தரியத்தா அப்படின்ற மனநிலைக்கு கொண்டாடணுமே தவிர, நான் எடுத்த உடனே முக்திக்கு போனோம் மோட்சத்துக்கு போகிறோன்னு நினைவு உண்டாச்சுன்னா மனம் வந்ததுன்னு அர்த்தம். அந்த நினைவே இருக்கக்கூடாது. நீ நினைவு இல்லாத போன, நான் என்ன சொல்கிறேன், கடவுள்கிட்ட உன்னை தானமாக கொடுக்கணுன்றேன். தியானம் தியானம்னு கண்ணை மூடிக்கின்னு இருக்குது இல்லை, கடவுள்கிட்ட உன்னை தானமாக கொடுத்துடணும். உன்னை தானமாக கொடுத்துட்டீன்னா நீ அங்கே இருக்க மாட்ட. அந்த நிலையை வர வச்சுக்கிறதுக்கு உனக்கு தைரியம் வேணும். எதை ஒன்றா நான் இழப்பேன் இறைவா, உன்னை மட்டும் இழக்க மாட்டேன்ற மன உறுதி போகணும். அவங்களுக்கு தான் இதெல்லாம் சாத்தியம். சும்மா புக்கில் பேசுகிறான், டிவியில் பேசுகிறான், அமுதம் சோர்ந்துட்டோன்னா நான் சர்க்கரையாவது கரைச்சி ஊற்றிடுறதுக்கு மூளை கரைஞ்சி வரணும்.
ம்.
மூளையை சுற்றி ஒரு நீர் இருக்குது,
அந்த பாடம் பண்ண பண்ண அது
வரும். எல்லா மதத்திலையும் மதம் வேற, ஜாதி வேற, மொழி வேற, எல்லாம் வேற வேற, நாடு வேற. ஆனால் கும்பிடுற முறை மட்டும் இந்துக்கள் மாதிரியே கும்பிடுவான், கிறிஸ்தவனாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும். காரணம் என்ன? அது அவனுக்கே தெரியாது. ஏதோ வந்து கும்பிட்டுன்னுக்குறோன்னு நினச்சின்னுப்பான். இடுப்பில் ஒரு நீர் இருக்குது. நான் அதனால தான் இங்கே நீட்டாக வந்து ஊருங்களை போயான்றது.
ம்.
எங்கே போனாலும் நீட்டாக விழக்கூடாது. தலை கீழே இருக்கணும், புட்டம் மேலே இருக்கணும்.
சரி.
மலையிலேருந்து தண்ணி ஓடி அந்த கீழ் நோக்கி தானே வரும்.
ம், ஆமாங்க.
அந்த மாதிரி உன் தலையை கீழே வச்சு புட்டத்தை மேலே தூக்கி வைக்கும்போது இடுப்புல விந்து நீர் இருக்குது. அது முதுகு தண்டு வழியாக வந்து உன் மூளையை சுற்றி திருப்பி நிமிரும் போது அது அங்கே போகும். போனீங்கன்னா தான் மனித நிலை மனிதனாக இருப்பான், இல்லைன்னா மத வெறியனாக தான் இருப்பான். அதுக்கு தான் அப்படி கும்பிட சொல்றது. இங்கே சாஸ்தாங்கன்றது பட்டம் தூங்குறதா இது? சாஸ்தாங்கம்னு எந்த முடையன்னு சொல்லி வச்சான்னு தெரியல. சொல்லு, கடவுள்கிட்ட போய் தோப்ப உள்ளம் போடணும்னு கடவுள் சொன்னாரா? எப்பனா ஏன் போட்டுன்னுக்குறோம்? கடவுள் எங்கன்னா கொட்டு போட்டுக்கணும்னு சொன்னாரா? ஏன் போட்டுன்னுக்குறோம்? கடவுள் எங்கன்னா புத்தி போடணும்னு சொன்னாரா? ஏன் போட்டுன்னுக்குறோம்? நம்ம உடல் அசைவுக்காக நீ செய்தானா செய்ய மாட்டா, அதனால கடவுள் பேர் சொல்லி நீ செய்தாதான் செய்வேன். அதனால அந்த செயலெல்லாம் செய்யும்போது நம்ம உடல் இயக்கம் சரியாக இருக்கும். அப்போ கும்பிடும் போது இப்படி கும்பிட்டீங்கன்னா நீ மனித நிலையிலிருந்து தெய்வ நிலையை நினைக்க ஆரம்பிப்ப. அதுக்காக தான் எல்லா மதமும் இப்படி கும்பிட்டுன்னுக்குது. ஆனால் அது ஏன் கும்பிடணும்னு அவனுக்கு தெரியாத கும்பிட்டுன்னுக்குறான். இதை தெரிஞ்சு கும்பிடணும். அதனால தான் நான் இங்கே வந்து நீட்டாக பார்த்தேன்னே ஏந்து போப்பா போய் உட்காருப்பா அப்படின்றது. ஏன்னா தெரியல அவனுக்கு
எப்படி வணங்கணும்னே தெரியலைங்க ஐயா சரியா.
வரமுறை தெரியாத வாழ்ந்துட்டோமா. இப்போ எல்லா டிவி இதுலேயும் எல்லா இப்போ எல்லா சாமியாரும் உலகத்தில் பேசுனாங்க, நிறைய தெய்வீகம் பேசிக்கிறாங்க, உள்ள உண்மையை பேசுனாங்க.
யாரும் உண்மையை பேசலைங்க ஐயா.
ஆனால் உலகத்தில் உலகத்தை பற்றி பேசலை அவங்க. அதான் வித்தியாசம்.
நடைமுறை நடைமுறை.
அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் எல்லா மகான்களும் பேசுனாங்க, கடவுளை பற்றியே பேசுனாங்க. அதனால் மனுஷனுடைய மனசை பற்றி எவனும் பேசலை. நான் பேசுறது மனுஷ கடவுளை பற்றி அதிகமாக பேச மாட்டேன், மனுஷனுடைய மனசை பற்றி தான் பேசுவேன். ஏன்னா மனிதன் நல்லா இருந்தால் தான் கடவுளை வழிபட முடியும். மனுஷன் மனம் கெட்டு போய் அவன் நிலை கெட்டு போச்சுன்னா கடவுளை எவங்க வழிபட போவான்? கடவுள் கடவுளாக தான் இருக்கும். அதனால் மனுஷனுடைய மனத்தை மாற்றணும். மனம் மாறத்துக்கு நீ பேசணும். இன்னைக்கு உலகம் போல ஏழு கோடி எட்டு கோடி பேர் என்னை கும்பிட்டுன்னுக்குறான், கடவுளாக கும்பிட்றான். காரணம் என்ன அப்படின்னா, நான் பேசுறது அதிகமாக மனசை பற்றி. நீ உன் மனசை சீர் பண்ணிக்க, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றேன். மனம் கெட்டு போச்சுன்னா உன் வாழ்க்கையை கெட்டு போடும், தெய்வ வழிக்கே போக மாட்டேன். அதனால் நான் பேசுறது அப்படி. அவங்களாம் தெய்வத்தை பற்றி பேசிட்டு போனதுனால இந்த குழப்பத்திலேயே இருந்துட்டாங்க. இந்த குழப்பம் தெளியணும் தான் பேசுங்கிறேன்.
சரி
நாற்பது வருஷமாக கத்தின்னுக்கிறேன் இப்படி.
ஐயா, இப்போ ரமண மகரிஷிலாம் வந்து கேன்சர்ல கேன்சர் வந்தது சொல்றாங்க. அவங்கெல்லாம் வந்து முக்தி நிலை அடைஞ்சவங்க தானேங்க ஐயா. அந்த அமுத நீர் சொல்றது அவங்க அஹ், உடம்புல இருக்கிற நோயெல்லாம் தீரும்னு சொல்லு.
ஆ அதெல்லாம் உண்டு, அதெல்லாம் உண்டு.
ம்.
ஏ ராமகிருஷ்ணர் ரமணருக்கு மட்டும் வரல, ராமகிருஷ்ணருக்கும் கேன்சர் தான், எல்லா மகானுக்கும் வந்தது.
ம். ஆமாங்க ஐயா. அவங்க
காரணம் என்ன தெரியுமா?
ம்.
அவங்க எந்த நிலையாக இருந்தாலும், இப்போ நான் இங்கே உட்காந்துக்கிறேன், எனக்கு பாவமே கிடையாது, பத்து பைசாவும் கிடையாது. இப்போ இவங்கெல்லாம் வந்து காலில் விழும்போது என்ன ஆகும்?
ம்.
என்ன ஆகும்?
இவங்க பாவத்தெல்லாம் நான் சுமக்கிறேன்.
அவங்க
சுமக்கும் போது நான் பாதிப்பு தான். நான் தான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொன்னேன்னு, எல்லா ஞானிகளை விட நான் கொடூரமாக சாவேன்.
ம்.
ஏன்னா எந்த ஞானியும் இப்படி கூப்பிட்டு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி எல்லாரையும் பேசல, அவங்க பாட்டு தனியாக நின்று பேசிட்டு போனாங்க.
ஐயா ஐயா அவங்கள ஆசீர்வாதம் பண்றதாலே நீங்க புண்ணியம் புண்ணியமா புண்ணியம் அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்குது இல்லையா?
வரும், கண்டிப்பாக வரும். யாருக்கு?
அது உங்களுக்கு
இவங்களுக்கு புண்ணியம் கிடைக்குது, ஆனால் ஆசீர்வாதம் பண்ணவருக்கு பாவம் இல்லை கிடைச்சிது. அதனால தான் எல்லா மகானும் நோய்வாய்ப்பட்டு செத்தான் கடைசி காலத்தில். ஏன்னா எந்த கெட்ட பழக்கமே இல்லாத ஒரு ரமணர் பதிமூணு வயசுல ஞானத்துக்கு வந்துட்டான். எந்த கெட்ட பழக்கமே இல்லாத ஒரு ராமகிருஷ்ணர், ஆனால் கொடூரமாக செத்தாங்க. காரணம் என்ன? இந்த ஜனங்களுடைய பாவத்தை அவங்க சுமக்கும் போது பாதிப்பு அவங்களுக்கு, ஆனால் ஜனங்க சுகப்பட்டாங்க. அதை தான் நானும் செய்துன்னுக்கிறேம்மா.
அவங்க க கடவுள அடைஞ்சவங்க. கடவுள் அவருக்கு ஏதாவது
உடலுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லை, சம்பந்தம் இல்லைன்ற. கேன்சர் வந்தால் உயிருக்கு வருமா, உடலுக்கு வருமா?
அந்த சுரப்பி ஆகப்பட்டது அவங்க உடல்ல இருக்க நோய் தீரும்.
உடலை தான் கெடுக்கும், உடலை தான் அழிக்கும், உயிர்கிட்ட எதுவுமே நெருங்காது. அதனால தான் சொல்கிறது, உயிரை வெட்டாது, உயிரை நினைக்காது, உயிரை காய வைக்க முடியாது. அப்படிப்பட்ட பொருள் எந்த நோயும் உயிரை பாதிக்காது. ஆனால் இந்த உயிர் இருக்கிற உடலை பாதிக்கும். அந்த பாதைகளை அவன் சுமந்து தான் அவனை பப்ளிக் வந்துட்டானே. வள்ளலார் யாருக்கும் உபதேசம் கொடுக்கல, ஒரே ஒரு ஆளுக்கு தான் உபதேசம் கொடுத்தார், கல்பட்டுன்ட்டு. அவர் நோய் நொடி இல்லாத போயிட்டார் அவர். ஆனால் மீதி மகான்ல அந்த உபதேசம் கொடுக்குற குருமார்கள் எல்லாம் பாதிப்பு தான் ஆளாவாங்க. அதில் எந்த அவன் உபதேசம் கொடுக்கும்போதே என்ன சொல்கிறான்? நல்லவனோ கெட்டவனோ, பாவம் பண்ணானோ புண்ணியம் பண்ணானோ அத்தனையும் என்ன சார்ந்தது, அவனை கரையேற்று. அதானே கடவுள்கிட்ட சொல்கிறோம்.
நீங்க கடவுளோட ஆஸ் கடவுளோட ஆசீர்வாதம் நல்லா இருக்கீங்க.
அப்போ அந்த பாவம்லாம் எனக்கு தானே வந்து சேரும். இதனால் எல்லா மகானும் நோய் வாய்ப்படுவான்.
சரிங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
சந்தி.
சைவம் வந்து ச ஆன்மீகத்தில் சைவமாக இருக்கணுன்றதுல சைவம் வந்து உயிர் வதன்றதுனால இல்லையா, இல்லை மற்றபடி வந்து இறைவன் படைத்த ஒரு உயிரை நம்ம கொல்றதுனால அது அது வேணான்ற ஒரு விஷயமா, இல்லை வந்து சைவம் சாப்பிட்ற அசைவம் சாப்பிட்றதுனால நமக்கே ஒரு ஆன்மீகத்தோட தன்மை குறையுங்களா? அது அது எதனால?
சைவம் அசைவம்னா என்ன?
ஆஹ் கா- காய்கறி பதார்த்தங்கள் சாப்பிட்றத வந்து இல்லைங்க.
அப்படி ஒரு மதம் இருக்குதா?
ச- சைவ மதம், சைவ சமயம் இருக்கு, சைவ சமயம் இருக்கு.
சொல்லுப்பா. ஆ சரி, இன்னொரு சமயம் என்ன?
மற்றபடி எல்லாம் வை வைணவம் ஆ, ஆ, அது அது அதுலேருந்து வந்த ஒரு ஒரு இல்லை இல்லையா, சைவத்துலேருந்து வந்ததா ஒரு ஆறு புற சமயங்களா
வைணவன்னா என்ன? அதிலிருந்து வந்தது எப்படி வரும்பா?
இல்லை, விஷ்ணு விஷ்ணு கும்பிட்றவங்க வைணவம்னு சொல்லுவாங்க.
வந்தது
ஆ
விஷ்ணுவை கும்பிட்றவங்க வைணவம்னு சொல்லுவாங்க.
அவ்வளோதான். சிவனை கும்பிட்றவங்க சைவன்றுவாங்க, அவ்வளோதான், ரெண்டு தானே.
சிவனை கும்பிட்றவங்க சைவம்.
அப்புறம் இதுலேருந்து வந்தது அதுலேருந்து வந்தது இல்லை, எல்லாம் ஒன்று தான்.
சரிங்க
ஆனால் நீ எதை சாப்பிட்றியோ அதான் உன் உடம்புல ரத்தமாக போகுது.
சரிங்க
அந்த ரத்தத்துக்கு ஏற்ற மாதிரி தான் உன் குணம் மாறப்போகுது.
சரிங்க
அதனால் தெய்வ வழிபாட்டில் போகிறவ, அது வைணவமாக இருக்கட்டும் சைவமாக இருக்கட்டும், எதில் போனாலும் குணங்கள் மாறுறது நீ சாப்பிட்ற பொருளை வச்சு தான்.
சரிங்க சரிங்க
அது ராஜசம் தாமசம் சாத்வீகம்னு மு குணங்கள் இருக்குது.
சரிங்க
அப்போ உனக்கு எ எதுவாக இருக்கணும்? நீ கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவன் நீ எதுவாக இருக்கணும்?
சரிங்க
பொறுமைசாலியாக இருக்கணும், நல்லவனாக இருக்கணும், நிம்மதியானவனாக இருக்கணும்.
சரிங்க சரிங்க சரிங்க
அதுக்கு என்ன வேணும்? சாத்வீகம் வேணும்.
சரிங்க
ராஜசம் வேணும், கண்டதை துண்ணு போட்டு கடிக்கிறது, குத்துறது, இடிக்கிறது, இதெல்லாம் துண்ணின்னா அதே குணங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். அதனால் தெய்வ வழிபாட்டில் போகிறவனுக்கு அது வேணாப்பா, நீ சாத்வீகமாக போகிறோம், சாத்வீக பொருள் சாப்பிடு. உடனே சாத்வீக பொருள் சாப்பிடுன்னா வாழ்க்காக்கு உயிர் இல்லையான்னு கேட்பான். ஏன்னா இவனுக்கு தான் கிறுக்குனாச்சே, அப்படி தானே கேட்பான். இப்போ ஒரு கோழி வளர்த்தீங்கன்னா அந்த கோழி ஊர் ஃபுல்லாக போய் மேயுது, ஆனால் முட்டை யார் வீட்டில் வைக்குது?
ஓனர் யார்?
வளர்க்குற வீட்டில் தான் வந்து வைக்கும். மாடு ஊர் ஃபுல்லாக போய் மேயுது, கறக்கிறது யார் வீட்டில் கறக்கும்?
அவர் எஜமான் கிட்ட தான்.
இப்போ ஒரு நாய் வளர்க்குற, ரெண்டு பொடி சோறு வைக்கிற, அது பக்கத்து வீட்டில் போய் படுத்துக்குமா?
இல்லைங்க,
உன் வீட்டில் தான் படுக்கும். நீ கூப்பிட்டீன்னா வரும். உன் வீட்டு தோட்டத்தில் நாலு வாழைக்காவோ நாலு முருங்காவோ நட்டு போட்டு முருங்காவை வா வாழைக்காவை வா நான் வருமா?
வராது.
வாலாட்டுமா?
ஆட்டு
அப்போது உயிர் இருக்குது, உணர்வு இல்லை. இதுக்கு உயிருங்குது, உணர்வும் இருக்குது.
சரி.
அதனால் நீ வளர்க்குற புள்ளையே வ வெட்டி சாப்பிட்றிய, அப்போ உன் குழந்தை கையை வெட்டிக்கினா என்ன கறி இல்லைன்னான்னு அப்படின்னு கேட்டிருக்கிறேன் மீடியாவில். அதானே கேட்டிருக்கிறேன். நீ எது சாப்பிட்றியோ அது ரத்தமாகும், ரத்தத்துக்கு ஏற்ற குணங்களாக மாறும்.
அப்ப இப்போ உள்ள இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு இல்ல இந்த ஒரு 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 இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு
அப்புறம் ஏம்மா, ஐயோ இது பௌர்ணமி இல்லைம்மா, ஆடிக்கிறதுக்குமா,
ஆடிக்கு
மகாபாரதம், இதிகாசங்கள் எதுவுமே தெரியறதில்ல.
செல்லில் இருக்கிறது தான்மா தெரியும்.
ராமாயணம் ராமாயணம் மகா
அதெல்லாம் தெரியாது, பெற்றவங்களுக்கே தெரியுது இல்லையா?
சரி. அதான் அதுதான் தெரியும்.
செல்லில் வர செக்ஸு தான் தெரியும் பசங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் குணங்கள் மாறி போகுது. அதனால தான் அப்பா அம்மா பேச்சை கேட்கறதில்ல, ஆஹா செல்லுலேயே செட் பண்ணிடுறான்.
கேட்கறதில்ல. இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றேன், நீங்க அந்த இது இதிகாசங்களை சொல்லினா என்ன?
அதெல்லாம் சொல்ல முடியாது. சொன்னால் எவனும் கேட்க மாட்டான், என்னை பைத்தியக்காரன்ட்டு போடுவான். என்ன நினச்சின்னுக்கிற நீ?
இப்ப நாங்க கேட்டுருந்து வர்றோம் இல்லையா?
இப்படி பேசுறதால தான் உலகம் ஃபுல்லாக பார்க்குறான். நான் இதிகாசங்கள் பேசுகிறேன்னா யாருன்னா பார்க்குறான்னா பார்த்தியா? ஒருத்தன் கூட எடுத்து பார்க்கறதில்ல. ஏன்னா இதிகாசம்னா அவங்களுக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
அவங்களுக்கு செல்லில் வந்து செல்லிலே லவ் பண்ணி செல்லிலே தாலி கட்டிடுறான். அவனுக்கு போய் இதிகாசத்தை எடுத்து சொல்லிக்கின்னு இருந்தீங்கன்னா ஏன் உனக்கு வேற இல்லையான்னுவான். அதனால் அதெல்லாம் சொல்ல முடியாதும்மா. சொல்லு. ரொம்ப சந்தோஷம்பா, போயிட்டு வாங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டு போங்க.
சாப்பிட்டுங்க. நிறைவாங்க. உங்களை சந்திச்சு ரொம்ப நிறைவாங்க.
ரொம்ப சந்தோஷம்பா.
கேட்கணுமா?
என்ன பௌர்ணமியவா ஆக்கிட்டீங்களே இதை?
ஐயா, ஒரு சில காலங்களில் மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆம்பளை குழந்தைங்களா பிறகுது.
ஆ வணக்கங்க. சரி,
ஒரு சில காலங்களில் பார்த்தீங்கன்னா பொம்பளை குழந்தைங்களா பிறகுது.
பொம்பளை குழந்தைங்களா பிறகுது.
அது மாதிரி இருக்குது. ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா
ஊர் உள்ளே போனோம்னா ஒரு வீட்டில் போனால் எல்லாம் ஆம்பளை புள்ளியாக வச்சுக்கிறான், ஒரு வீட்டில் போனால் மொத்தம் பொம்பளை புள்ளியாக வச்சுன்னுக்கிறான்.
ஆ அது என்ன அது காரணம் என்ன?
மூச்சு தாம்பா கணக்கு. மூச்சு மனுஷனுக்கு இடைகலை பிங்கலைன்னு ரெண்டு மூச்சு ஓடுது.
ம்
அந்த மூச்சு ரைட் சைடு ஓடுச்சுன்னா மணவனும் கனவி மணவனும் புணரல் பண்ணும்போது அந்த மூச்சு கணவனுக்கு ஓடுச்சுன்னா அது பத்து வாட்டி போனாலும் ஆம்பளை புள்ள பிறக்கும். அதே நேரத்தில் இந்த பக்கம் மூச்சு போச்சுன்னு சொன்னால் அவன் பத்து வாட்டி போனாலும் பொம்பளை புள்ளியாக தான் பிறக்கும். இங்கே கடவுளுக்கே வேலை இல்லை.
அதான் சீசன் மாதிரி ஆயிடுதுங்களா சில நேரங்களில்.
ஆமாம், சீசன் மாதிரி. இவன் எந்த ஆடி மாதம் ஏன் குழந்தை அம்மா வீட்டுக்கு பொண்ணு இட்டுன்னு வந்துடுறீங்க?
ம்
சீசன் தானே அது. கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஆடி மாதம் பண்ணி கொடுத்தாச்சு, தா கல்யாணம் பண்ண வீட்டில் இருக்க வேண்டியது தானே பொண்ணு.
ஆ ம் ம்
ஏன் ஆடி மாதம் இட்டுன்னு வந்துடுறீங்க வீட்டுக்கு? எதுக்கு இட்டுன்னு வந்துடுறீங்க?
சித்திரையில் குழந்த பிறக்கக்கூடாது.
பிறக்கக்கூடாதுன்ற.
ஆடியில் கல்யாணம் பண்ணால்
சித்திரையில்
ஆமாம்.
சித்திரையில் புள்ளப்பர் ஹாஸ்பிட்டலில் மூட்டக்குது எல்லாம் இருக்கும்.
ஒன்றும் இல்லை. ஆ.
என்ன காரணம்னா தலை பிரசவம் சித்திரையில் பிறந்தா ரொம்ப சிரமப்படுவா, உயிருக்கு ஆபத்தாயிடும்.
வெயில்ல
மற்ற மாதத்தில் பிறக்கும்போது அது இருக்காது. ஏன்னா சித்திரை கத்திரி,
ம்.
வெயில்.
அதனால் அவள் தாங்க மாட்டா அப்படின்றதுக்காக தாய் வீட்டுக்கிட்டுன்னு வந்து மற்ற மாதத்துல கணவன் வீட்டுக்கு அனுப்புவாங்க சாமி. இது மாதிரி ஒரு ஒரு சீசன் மாதிரி சாமி, இயற்கை எப்படி எப்படி மாறுதோ அப்படியெல்லாம் மனுஷன் மாறிடுவான்.
பெண்கள் அதே மாதிரி சில நேரங்கள்ல எல்லாம் நிறையா கணவன்கள்லாம் இறந்துருவாங்க.
ஐயோ, அது யார் சொல்லி கொடுத்தாமிச்சாண்ணா?
பெண்கள்லாம் விதவைகள் ஆயிடுறாங்க. ஒரு சில நேரங்கள் அதுதான்.
அவன் தான் சொல்லி கொடுத்தாமிச்சான், அது தெரியும் எனக்கு.
அது <laughs> அது <laughs> அது ஏன் ஐயா அது மாதிரி?
இதை யார் சொல்லி கொடுத்தான்னு எனக்கு தெரியும்.
அதுவும் அதுவும் ஒரு சீசன் மாதிரி ஆயிடுது.
ஆஹா, ஒரு சீசன் இல்லை, அது எல்லா சீசன்லையும் எல்லா காலத்துலேயுமே அதான்.
ஆ. ஆ. ஆ.
ஏன்னா நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், கோபி ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ சவுத்து காலனியில் கிளாஸ் நடக்குது.
ஆ. ஆ. சரிங்க.
கிளாஸ் நடக்கும்போது எல்லாரும் பேசினே இருக்கிறோம். அவர் கீழே வீட்டாண்ட உள்ளே நுழையும் போதே கேட்குறாரு, கீழே இருந்து கேட்குறாரு, நான் மூணாவது அடுக்கில் இருக்கிறேன், குரு ஆம்பளைங்கெல்லாம் செத்து போகிறாங்க, பொம்பளைங்கெல்லாம் இருக்கிறாங்களே ஏன் குருன்னு.
ஆ. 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 ஆ.
அப்போ நான் சொன்னேன், ஆம்பளைங்கெல்லாம் கொடுக்குறாங்க, பொம்பளைங்கெல்லாம் வாங்குறாங்கப்பா, அதனால் வாங்கினவங்க இருக்கிறாங்க, கொடுத்தவங்களாம் செத்து போட்டான்ப்பான்னு. இது என்னன்னா, நீ ஒவ்வொரு ஊர்லேயும் போய் கணக்கு போட்டீங்கன்னா மனைவி இல்லாத கணவன்மாருங்க ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருப்பாங்க.
ஆ.
ஆனால் கணவன் இல்லாத தாய்மாருங்களை பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் முப்பது பேர் இருப்பாங்க. இது காரணம் என்னென்னா, அதுதான் கொல்லி போடுறதுக்கு தன்னுடைய வம்சத்தை சேர்ந்தவன் கொல்லி போடணும்னு சொல்கிறான்.
ம்.
இந்த விந்துன்றது தான் ஒரு மனுஷனுடைய வீ உயிர். அதனால தான் சொன்னான், விந்து விட்டவன் நொந்து கட்டான்டான்னு.
ம்.
அப்போது ஒரு மனுஷன் உடலில் என்ன இருக்குது அப்படின்னா விந்து தான் உயிர்.
ம்.
இந்த உயிரை தான் உனக்கு செலுத்துகிறான். அதனால தான் பசங்க என்ன தப்பு பண்ண சொல்கிறேன், ஏன்டா உயிரை கொடுத்து பெத்தனடா உன்னை அப்படின்னுவான்.
ஆமா.
அப்போது இந்த உயிரை வாங்கி அந்த சுரோனிதம் கவ்விக்குது.
ம்.
அது உடலாக இருக்குது, இவன் இந்த உயிராக இருக்குது.
ம்.
இந்த உயிர் வம்சத்தில் வந்தவன் தான் காரியம் பண்ணும், தலப்பா கட்டிக்கணும், அது கட்டிக்கணும்னு. எல்லாரும் போய் சம்பந்தம் கட்டிக்க மாட்டான்.
கட்டிக்க முடியாது. ஆ.
அந்த சித்தப்பன் பெரியப்பன் அண்ணன் தம்பி அவன் தான் கட்டிப்பான்.
ஆமா. ஆமா.
இது காரணம் என்னென்னா, அந்த உயிர் வ வரிசையில் வந்தவன். அப்போ ஆண் உயிர் செலுத்துகிறான், பெண்ணு உடலை கொடுக்குறான்.
ஆஹா. ஆ. ஆ.
இந்த பெண்ணை உடலை கொடுத்தவோ எந்த ஆம்பளையாவது ஒரு குழந்தை பெற்றுக்க முடியுமா?
முடியாது.
உலகத்தில் பெற்றுக்கவே முடியாது.
முடியாது.
இந்த ஆம்பளைனா கூட அந்த பொம்பளை யாருக்கிட்டாவது போய் கூட ஒரு குழந்தை பெற்றுருவா. ஆனால் எந்த ஆம்பளையாலையும் பத்து பொம்பளையை வச்சுக்கினாட குழந்தை பெற்றுக்க முடியாது.
ம்.
அப்போது வாங்கி பொட்டி மாதிரி பத்திரப்படுத்துகிறாவோ, இவன் இருந்ததெல்லாம் கொட்டிட்டு உயிரை இல்லாத போடுறான்.
ம்.
அதனால் இவன் ஆண்லாம் கொடுக்குறான், பெண்ணெல்லாம் வாங்குறான். அதனால் இவன் உயிராகிறான், அவன் செத்து போட்டான். போ, இதெல்லாம் மீடியாவில் போட்டிங்கன்னா என்னை காரி காரி மொய்வான். உங்கள் வீட்டுக்கார் மேலே நீ ரொம்ப அதிகமான அன்பு செலுத்துந்து உங்க வீட்டுக்காரர் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பார், அவர் சம்பாதிச்சதெல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்துருப்பாரு, அதனால் அன்பாய் போச்சு.
அப்படி
ஆனால் எத்தனை பேர் மனைவிகள் இவன் இருக்கிறத விட சத்தா பரவாயில்லையேன்னு நினைக்கிற மனைவிக்கு இருக்கு
ஆமா, இந்த காலத்துல அப்படி இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
எல்லா காலத்துலங்கிறம்மா. இந்த காலம் இல்லை, ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன கூட அப்படி இருந்தாங்க.
அப்ப எனக்கு வந்திருக்க அமைப்பு வந்து அப்படி அமைச்சிருக்கு, கடவுள் கொடுத்திருக்கிறாரு நல்ல அமைப்பு.
ஆ அதுதான்
நூறு வருஷம் வாழ்ந்ததுக்கு நான் இருபத்தி மூணு வருஷம் வாழ்ந்தாலும் நூறு வருஷத்துக்கு வாழ்ந்த சமம் வாழ்ந்திருக்கிறேன். எப் எத்தனை வருஷம் எத்தனை பிறவி எடுத்தாலும் அவர் தான் எனக்கு வரணும் அப்படின்னு ஒரு இது மனசுல இருந்தேன்.
இது உன்னுடைய எண்ணம். அது நடக்குமா?
ம் அது
நடக்காது. ஏன்னா மனிதனுக்கு ஆயிரம் எண்ணங்கள் உண்டு, நினைவுகள் உண்டு. ஆனால் முடிவுகள் அது இல்லை, அவன் பண்ண முடியாது.
ம்
உன் வாழ்க்கையை வந்து நீ முடிவு பண்ணிக்க முடியாது. உன் வாழ்க்கை இவ்வளோதான் இந்த உலகத்தில் வாழணும்னு இறைவன் நிர்ணயிச்சுட்டான். அதை தாண்டி நீ ஒன்றும் பண்ண முடியாது. உன் கணவர்ன்றதை நீ எதை வச்சு சொல்ற? உன் கணவர்ன்ட்டு அந்த உருவம் தானே தெரியுது உனக்கு.
அந்த உருவம் மட்டும்தான் இல்ல.
ஆனால் அந்த ஆன்மா தெரிஞ்சுதா உனக்கு?
அது
அப்புறம் தெரியாத போது அடையாளம் எப்படி தெரியும்? என் புருஷன் என் பொண்டாட்டின்ட்டு.
அது இப்ப உணர்ந்துக்கிட்டேங்க ஐயா, நீங்க சொன்ன பிறகு உணர்ந்துக்கிட்டேன் நான்.
அதுதான் சொல்ற, இது வந்து ஒரு கற்பனை.
அது அந்த பாசம், வேற ஒண்ணும் இல்லை, அன்பு பாசம்.
அதனால்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், பற்று வைங்க, பாசத்தை வைக்காதீங்க. பற்று வச்சா எப்போ வேணாலும் பிடிங்கன்னு வந்துடலாம். பாசத்தை வச்சிங்கன்னா ஒட்டிக்கும், அதுலேருந்து விலகவே முடியாது. அது வாழ்க்கையை சிதைச்சிடும். அது புள்ள மேலே ப பாசத்தை வைக்கிறது.
அதுக்கு பிறகு கல்யாணம், இப்ப க கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் இறந்ததுக்கு அப்புறம் இந்த பத்து வருஷம் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு இடையில பிள்ளைகள் மேல பாசம், பிள்ளைகள் நமக்கு தானே இருக்கிறோம் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம், பிள்ளைங்க நம்மளுக்கோசரம் ஒட்டுக்கட்டை அடிக்கும் போது தான் தெரியும்.
அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சிச்சா, கல்யாணம் முடிச்சு வச்சோங்க ஐயா. இப்ப மூணு நாலு மாசம் ஆச்சு.
சரி சரி.
அப்ப வந்து ஒரு ஏதோ
ஐயோயோ, இது என்ன சாமி, இது என்னப்பா? நான் இதெல்லாம் எதையுமே விரும்பவே மாட்டேனப்பா. இதெல்லாம் விரும்புறதே இல்லையாப்பா நான். இதெல்லாம் ஏன்பா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க?
எங்க திருப்திக்கு ஐயா.
தானா வர்றதுங்க ஐயா, தானா வர்றது.
இல்லைம்மா, இது இந்த மாதிரி ஆடம்பரம் நான் ஏற்றுக்கிறது இல்லை.
நீ ஏத்துக்கிறது இல்ல, வர்றதை வந்து என்ன சொல்றது, மக்கள் விருப்பம்.
உங்களை பார்க்கணும் நாலு வருஷமா தவமா தவம் இருந்து இன்னைக்கு தான் பாக்குறேன் நான்.
ஏன்பா அடையாறுலேருந்து இங்கே வரத்துக்காக தவம் இருக்கணும்?
முடியல
அதுக்கும் ஒரு டைம் கிடைக்கணுங்க ஐயா.
நினைச்சாவே வந்துடலாமாப்பா?
முடியல முடியல ஐயா.
ஐயா பாக்குறதுக்கு ஒரு டைம் வரணுங்க ஐயா.
ஆ, முடியலன்னு சொல்லுங்க. அதுக்கு தவம் இருந்தேன்னு சொல்லக்கூடாது. தவம்ன்றது என்னன்னா ஒன்னையே நினச்சிக்கின்னு இருக்கிறது.
இல்ல அது
முடியலன்றது பலதை நினைக்கும் போது முடியல.
ஏதோ வந்து
எப்போ எல்லா விஷயமும் எதை ஒன்று நினைக்கிறோமோ அதுக்கு பேர் தவம். எல்லாத்தையும் நினைக்கும் போது அது இகம். அதனால தவம் வேற இகம் வேற. தவமா இருந்தேன்னு சொல்லாதீங்க.
ஏ, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
நான் தவமா தவந்து பெத்தங்க, என்னை ஒட்டுக்கட்டிலேயே அடிக்குதுங்கன்னு சொல்லல.
உங்களை பார்த்து
இப்போ ஆமாங்க, அந்த மாதிரி
ரெண்டு சேனல்ல இருந்து எட்டு சேனல் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கேன். சந்தோஷம் ஐயா. உங்களால ஏதோ
எதுக்குமே ஒரு காலம் வரும். நம்ம அந்த காலத்தில் தான் உண்மையை உணர முடியும். எல்லா காலத்துலையும் எல்லாமே தெரிஞ்சிடுறது இல்லை. அதனால் அது இப்போ இந்த வாய்ப்புகள் கிடைச்சது. நல்ல பயணத்தை பண்ணுங்க, நல்லதை செய்யுங்க உலகத்துக்கு.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா ஐயா.
உலக மக்கள் எல்லாம் ஒன்று தான்.
ஜாதி மதம் இனம் வேறுபாடே இருக்கக்கூடாது.
சரி ஐயா.
மனிதன் அது மட்டும்தான் பார்க்கணும், கடவுள் மட்டும்தான் பார்க்கணும். இந்த ரெண்டு தான் உண்மை, மீதி எல்லாம் பொய்யான தோற்றங்கள் தான்.
கடவுள்.
அதனால் அது ரெண்டுக்கும் எவ்வளோ நம்மளால் முடிஞ்சது என்னவோ அதை செய்யணும்.
கண் கண்டிப்பா கண்டிப்பா ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம்.
உட்காருங்க உட்காருங்கம்மா.
இதை சொல்றீங்க பாருங்க, இதுதாங்க ஐயா நம்ம சமுதாயத்துக்கு முக்கியமா வேணும். ஜாதி மதம் பார்க்கக்கூடாது, எல்லாரும் சகோதர சகோதரிகள் எல்லாரும் ஒரு ஒற்றுமையா இருக்கணும், சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, அமைதியா இருக்கணும்.
இந்த ஜாதி மதம் பார்க்கக்கூடாதுன்னுமா?
எல்லாரும் எல்லாரும் ஒரே ம ஒரே கடவுள் ஒருவர் தாங்க ஐயா.
இல்லை, ஜாதி மதம் பார்க்கக்கூடாதுன்னு பேசுறது நிறைய பேர் பேசுவாங்க மேடையில்.
ஆ ம் சரிங்க ஐயா.
ஆனால் வீட்டுக்கு போனவுடனே ஜாதி மதம் வந்துடும். ஜாதி மதம் பார்க்கலன்றவன் எப்படி இருப்பான்னா அந்த சமுதாயத்தோடவே ஒட்டி இருப்பான். அவன் தான் உண்மையான ஜாதி மதம் பார்க்கலன்னு அர்த்தம். இப்போ ஜாதி மதம் பார்க்கக்கூடாதுன்னு நீங்கள் ஆன்மீக இதில் வந்து நிறைய யூடியூப்பில் பார்த்துக்கலாம், நிறைய வீடியோஸ் பார்த்துக்கலாம், ஏராளமாக இருந்திருக்கும். ஆனால் எந்த ஆன்மீகவாதி குருவையாவது நீங்கள் சந்திக்க முடியுமா? அப்போது நம்ம உண்மையை பேசுகிறோம், உண்மையை செய்கிறோம்.
ஆமா, அந்த உண்மைக்கு கிடைக்கிற இதுதான் இது எல்லாமே.
பேசுறது மட்டும் உண்மையை பேசிட்டு செயலெல்லாம் பொய்யாயிடக்கூடாது. அதை தான் நான் சொல்றது வலியுறுத்துறது. எல்லாரையும் ஒரே மாதிரி பாருங்க. ஏழை பணக்காரன், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி யாரும் இல்லை.
யாரும் இல்லை, எல்லாரும் சரிசமம் தான்.
இங்கே எல்லா பணக்காரனும் ஒரு பிடி சோறு தான் துண்ண முடியும்.
ஆமா.
பணக்காரன்ட்டு ஒரு மூட்டை சாப்பிட சாப்பிட முடியாது.
ம்
பணக்காரன்ட்டு போகும்போது வேற வழியில் போக முடியாது, எல்லாம் நம்ம மண்ணுக்கு தான் போய் ஆகணும்.
ஆமாங்க ஐயா, கொண்டு போறது.
அதனால இங்கே யாரும் ஏழையும் இல்லை, யாரும் பணக்காரன் இல்லை, யாரும் உயர்ந்த ஜாதி இல்லை, யாரும் தாழ்ந்த ஜாதி இல்லை, மனித ஜாதி.
ஆமாங்க.
அது ஒன்றை மட்டும் மனசில் வச்சுக்கணும். பயணம் பண்ணால் எல்லோருடைய வாழ்வும் சுபிட்சமாக இருக்கும்.
ஆமாங்க ஐயா. சரி.
ஏம்பா அவங்க போறேன்றவங்கள யாரையும் இங்கே நடக்க விடாத, வெயிலில் ஆ வண்டியில் ஏற்றின்னு போயிடும். அதனால் அந்த மாதிரியான மனோபாவத்தை நம்ம வளர்த்துக்கணும். அதுதான் நமக்கு நல்லது.
ஆமாங்க.
அப்போ தான் நம்ம சமத்துவமாக இருக்கிறோம், சமதர்மத்தோடு இருக்கிறோம். சமத்துவம் சமதர்மம்னு பேச்சோடு நிற்கிறதுல பயன் கிடையாது. எல்லோரோடையும் கூடி வாழ கற்றுக்கணும்.
ம், ம்.
அதுதான் சமதர்மம், அதான் சமத்துவம்.
உண்மைதாங்க ஐயா.
அது மாதிரி இருக்கணும். அதில் அந்த சமதர்மம் சமத்துவத்தில் யாருடைய பேரும் அதில் இடைப்படக்கூடாது. அது சமத்துவம் ஆகாது, சமதர்மமாக ஆகாது. அன்பு மட்டும்தான் இருக்கணும் அதில்.
அன்பு மட்டும்தாங்க ஐயா, அது உண்மை.
அதுதான் சமத்துவம், அதான் சமதம், அதை தான் கடவுள் எதிர்பார்க்கறான்.
ஆமா,
அதனால அப்படி வாழ கற்றுக்கினால் அது நல்லா இருக்கும் வாழ்க்கை. சொல்லுமா?
அத அது நீங்க சொல்றது இது அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நீங்க வந்து இப்ப இந்த கலியுகத்துல இப்ப நீங்க வந்து இந்த மாதிரி யாருமே இந்த மாதிரி பேசுனது கிடையாது. நீங்க ஒருத்தங்க மட்டும்தான் பேசுறீங்க. அதனால என்னன்னு தெரியல, என் கண்ணுல பட்டுச்சு. உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். எனக்கு இருக்கிறத நான் சொல்லணும். இது நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. நிரூபிக்கணும்னாலும் நிரூபிக்கலாம். நான் அவங்களெல்லாம் யாரையும் பார்த்தது கிடையாது.
இல்லைம்மா, இது நிறைய பேர்
அங்கட்டன எனக்கு என்னுடைய உடல் மாற்றத்திலையும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குது.
நிறைய பேர் மேடையில் ஏறி இல்லை மைக்கில் ஆன்மீகம் பேசுவாங்க.
ம்
அது பேசுறது பெரிய விஷயமே இல்லை. அது என்னன்னா அவங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி இலக்கணம் இலக்கியம் இதெல்லாம் சேர்த்து அதை மிகைப்படுத்தி பேசுவாங்க.
ஆமா, அதெல்லாம் படிக்கிறாங்க. நமக்கெல்லாம் எனக்கும் ஒண்ணுமே தெரியாதுங்க ஐயா. ஆமா,
ஆனால் நான் எதையுமே மிகைப்படுத்த மாட்டேன்.
நீ
மொத்தத்தில் நான் பேசினா மனுஷனுக்கு புரியணும்.
ஆமா,
அது எப்படி புரியணும் அப்படின்னா சாதாரண காகிதம் பொறுக்கிறவனு கூட புரியணும். படித்தவனுக்கு மட்டும் புரியறதில்லை என் பேச்சு. ரோட்டில் காகிதம் பொறிக்க வாழறானே அவனுக்கு கூட இப்போ புரியணும் என்னுடைய பேச்சு. நான் அப்படி பேசணும்னு நினைக்கிறேன்.
அந் அதனாலதான் உங்களை விரும்பி திரும்ப வந்து பார்க்கணும், உங்கள்கிட்ட ஆசீர் வாங்கதான் வாங்கணும். அந்த அமைப்பு வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும். கண்டிப்பா நீங்க இன்னும் நிறைய நாள் வாழணும்.
கண்டிப்பாம்மா. இல்லைம்மா, நான் நான் வந்து நிறைய நாள் வாழறனா இல்லை குறை நாள் வாழறனான்றது.
அங்கிட்ட வாழணுங்க ஐயா, அங்கிட்ட வாழணும். இன்னும் நிறைய பேர் திருந்தணும். உங்களால நிறைய பேர் திருந்தணுங்க ஐயா.
ஆஹா, இன்னைக்கு போன மாதம் மலேசியாவிலேருந்து ஒரு அம்மா வந்து உபதேசம் வாங்கினாங்க.
அங்கிட்டனா
அந்த அம்மா ஆறாம் தேதி தான் மலேசியா போனாங்க. போன மாதம் பதிமூணாம் தேதி உபதேசம் வாங்கிட்டு பதினஞ்சாம் தேதி உபதேசம் வாங்கிட்டு அவங்க சொல்கிறாங்க, தடிக்கு விழுந்தால் மலேசியாவில் மாந்திரிகத்தில் போயிடுவாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு நம்பிக்கை. இல்லை ஒன்று மாந்திரிகத்துக்கு போயிடுவாங்க, இல்லை ஜோசியத்துக்கு போயிடுவாங்க. இப்படியே பணத்தை பாழ் பண்ணிக்கின்னு இருந்தாங்க. ஆனால் உங்களுடைய பேச்சு இன்னைக்கு மலேசியாவில் மாந்திரிகமே இல்லாத போயிடுச்சு சாமி.
நம்ம கோயில் கட்டி.
எல்லாரும் உங்களை வந்து வீட்டுங்களில் கோயில் கட்டிக்கிறது அது தனி, வீட்டுங்கள்லேயே என்னுடைய போட்டோவை பெரிய பெரிய போட்டோங்களை வச்சு கோயில் மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வழிபட்டுன்னுக்கிறாங்க.
ஆ சரிங்க ஐயா. போட்டோ சரி, அந்த ஒரு மாற்றம் வருது இல்ல?
இந்த மாற்றம் நான் நீண்ட நாள் இருக்கிறேன்னா குறைய நாள் இருக்கிறேன்னான்றதே பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனால் நூறு வருஷமானாலும் என்னுடைய பேச்சை சிந்திப்பாங்க.
இருந்தாலும் நீங்க
அந்த நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்குது.
அது அது உண்மை. இப்போ நம்ம இது இருக்கோம்ல, அதுக்காக சாய்பாபா.
ஏன்னா நான் பேசுறது கடவுளை பத்தி பேசுறது கிடையாது.
ம் அது சரி.
கடவுள் சுகவாசியாகிறாரு, அவருக்கு என்ன குறைவு இருக்குது?
ஆனா எது நடந்தாலும் நம்ம கடவுளை குறை சொல்றோம் பாத்தீங்களா? கடவுளே பார்க்காமயே நமக்கு கடவுள்களாலதான் நடக்குது அப்படின்ட்டுன்னு.
சும்மானா அதான் கற்பனையில வாழறான மனிதன்.
ஆ ம்
கடவுளை எந்த விதத்திலுமே குறை சொல்ற அளவுக்கு கடவுள் நடந்துக்கல உலகத்துல.
அவர் அவர்களே பார்க்கறது.
ஆனா மனிதனுக்கு கடவுளை பத்தி அறியாதால கடவுளை திட்டுறது. ஒரு கோயிலுக்கு போற ஒருத்தர் சொல்லுவாங்க, குழந்தை இல்லையா அந்த கோயிலுக்கு போ, குழந்தை பிறக்கணும்.
ஆ ஆமா ஆமா.
அங்க போய் பிறக்கலைன்னா உடனே சொல்லுவாங்க, நான் எவ்வளோ பூஜை புனஸ்காரம் பண்ண சாமி கண்ணே இல்லை அப்படின்னுவாங்க.
நம்ம என்ன செஞ்சிருக்கோமோ அது
இங்க சாமி நான் என்ன வந்து கும்பிடுன்னு சொல்லி சாய்ப்பானா? உன்னுடைய கஷ்டத்துக்கு போய் நீ கும்பிட்டுட்டு அந்த சாமி திட்டிங்கிறியா, அது என்ன அர்த்தம்? அது இது அறி இதுதான் அறியாமைன்றது.
அறியாமை, அறியாமை.
நம்ம செய்த பாவ பயனுக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ்க்கை அமைஞ்சுக்குதுன்னு முடி தெரியணும்.
ஆ அதுதான், அதுதாங்க. அது அது தெரிய மாட்டுக்கு.
அதுதான் தெளிவு. அதுதான் தெளிவு இல்லைன்னா இப்படிதான் இருக்கும். அது மாதிரி எத்தனை காலங்கள் நான் எவ்வளவு நாள் வாழ்ந்தன்றது எனக்கு பிரச்சனை இல்லை. நான் என்ன பேசணும் இந்த உலகத்துலன்றதுதான் பிரச்சனை. ஏன்னு சொன்னா நான் தனி ஜாதியை பத்தி பேச மாட்டேன், தனி நாடை பத்தி பேச மாட்டேன், தனி மதத்தை பத்தி பேச மாட்டேன். எனக்கு ஜாதி மதம் கிடையாது, அதை கடந்தவன் நான். நான் எந்த மதத்துக்கும் கட்டுப்பட்டவன் கிடையாது. இந்து மதத்துக்கோ முஸ்லீம் மதத்துக்கோ கிறிஸ்துவ மதத்துக்கோ இந்த உலகத்துல எத்தனை மதங்கள் இருக்குதோ அது அதை கடந்தவன் நான், அது கட்டுப்பட்டவனே கிடையாது. எந்த மதத்தையும் சார்ந்து வாழறவன் கிடையாது, நான் கடவுளை சார்ந்து வாழறவன். அதனால இதனுடைய நிலை இன்னைக்கு நான் எவ்வளவு நாள் வாழ்ந்தேன்றது பிரச்சனையே இல்லை. இப்ப விவேகானந்தர் வந்து முப்பத்தொன்பது வருஷம் தான் வாழ்ந்தாரு. இருநூறு வருஷமாச்சு அவர் இறந்து.
ஆமாங்க.
ஆனால் அவருடைய பேச்சு இன்னைக்கு உலகம் சிந்திக்குது இல்ல, உலகம் யோசிக்குது இல்ல.
அவருடைய ஆமா, உண்மை உண்மை. ஆமா,
அத மாதிரி இருக்கணும் ஆன்மீகம். அதனால தான் நான் சொல்லுவேன், எத்தனையோ ஆன்மீகவாதிங்க இருந்தாங்க, ஆனா விவேகானந்தர் மாதிரி ஆன்மீக சிங்கம் ஒண்ணு இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா வீட்டுக்குள்ள இருந்து ஆயிரம் கதைகள் பேசலாம், மற்ற நாட்டுல போய் பேச முடியாது. ஆனா அவர் அவங்க நாட்டிலேயே போய் அவங்க மதத்துல இருக்கிற குறைபாடுகளை எடுத்து சொன்னாரு. அந்த தைரியம் வேற எந்த ஆன்மீகவாதிக்கும் வரல.
வராது.
விவேகானந்தர் போட்ட விதை தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற ஆன்மீகவாதியெல்லாம் போய் பொழப்பு நடத்துங்கிறது. விவேகானந்தர் ஒருத்தர் இந்தியாவில் உலக நாட்டுக்கு போகலன்னு சொன்னா இந்தியாவில் இருக்கிற ஒரு சாமியார் கூட வெளிநாட்டுக்கு போக முடியாது. இதெல்லாம் புரியணும். அவ்வளோ பெரிய புரட்சி பண்ணார் அவர்.
பண்ணியிருக்காங்க.
ஆனால் அதை தான் இன்னைக்கு மலேசியாவில் சொல்றாங்க, நீங்க ஆன்மீகமே பண்ணல சாமி, புரட்சி பண்ணிங்கிறீங்க அப்படின்ட்டு.
ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா மனிதனுடைய நிலையை மாத்தணும். உன் பேச்சு மாத்தாத நீ கவியோட பேசி என்ன பயணம் பண்ண போற?
ஆமாங்க ஐயா,
நீ அதை அதை அலங்கார பேச்ச பண்ணி என்ன பண்ண போற?
புரிஞ்சுக்கிட முடியும்
ஒரு பயணம் கிடையாது. அடித்தர மக்கள் வரைக்கும் புரியணும் நீ பேசுறத. படிச்ச வரைக்கும் புரியறது இல்லை. அதனால நான் எனக்கு படிப்பறிவும் இல்லை, இலக்கணமும் தெரியாது, இலக்கியமும் தெரியாதும்மா. எனக்கு ஏதோ தமிழ் மெட்ராஸ் தமிழ் பேசுவேன், அதில் தான் பேசுங்கிறேன்.
ஐயா. படி.